வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வித்தியாசமான தொழில் மீன்பிடி முறையை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பரலாவுக்காக எங்களோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எங்களுக்கு ஒரு மெத்தடில் இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு தொழிலை பார்க்க போகிறோம். இது நிறைய மீனவர்களுக்கே இதுவரையும் புதுசாக இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இருந்தாலுமே இது வந்து ஒரு சில ஊரில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு முறையில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிறது பரலா மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில கிட்டத்தட்ட ஒரு 100 தூண்டில கோலா வலை இறக்கிருக்க வலையில் அணைச்சி விட்டு பரலா மீன் பிடிக்கிறத இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே தெளிவாக பார்க்க போகிறோம். அதை எப்படின்னுங்கிறதையும் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்காக நம்ம வந்து ஒரு 100 முள்ளை 100 தூண்டில ஒரு சின்ன ரோலில் அணைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 பாகம் 2.5 பாகம் அளவுக்கு வச்சுக்கிட்டு அதோட முனையில் ஒரு கயிறை ஒன்று அணைச்சிக்கிறோங்க. அந்த கயிறை அணைச்சிக்கிட்டு அந்த தூண்டிலில் வந்து இறை, அதுவும் நம்ம கோலா வலையில் உள்ள கோலா மீனை தனியாக பிரித்து எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து அந்த மீனை வந்து தூண்டிலில் கோர்த்து அந்த தூண்டிலை வலையில் அணைச்சி விட்டு பரலா மீன் பிடிக்க போகிறோம். இதுக்காக நம்ம வந்து தனியாக அந்த தொழிலுக்கு வரணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. கோலா மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் வந்தோம். கோலா மீன் பிடிக்க வந்த இடத்துல இந்த தொழிலையும் அப்படியே சேர்த்து பார்த்து எக்ஸ்ட்ரா வருமானத்தை நம்ம பார்க்கறதுக்காக இந்த தொழிலை பார்க்குறோங்க. அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ தெளிவாக உங்களுக்கு இன்னொரு தடவை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுதாங்க தூண்டில். அந்த தூண்டிலை வந்து கோலா மீனை இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கிறோம். கோர்த்த தூண்டிலில் இன்னொரு முனையில் ஒரு சின்ன கயிறு வச்சுருக்கோம். அந்த கயிறை இந்த மாதிரி போய் அந்த கோலா வலையில் ஒரு இடத்துல சும்மா ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி திருப்பி இப்போ பிடிச்சி அணைக்க போகிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடுலையுமே 2 பேர் குனிகிறாங்களா, அவங்க குனிகிறவங்க வலையோட மேல் பகுதியில் அந்த கயிறை தெளிவாக பாருங்கள். அந்த கயிறில் அதோட இன்னொரு முனையை தூக்கி அணைச்சி விட்டுறாங்க. அந்த தூண்டிலில் நம்ம கோலா மீன் கோர்த்தோம்ல, அந்த கோலா மீனை தூக்கி தூரமாக போட்டுடுறாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஒரு பாருங்கள் தூண்டி, அதுக்கு நாங்கள் பரலா மீன் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தூண்டியையுமே நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் தான் தூண்டி. இந்த முறையை வந்து கோலா வலையில் தூண்டில் அணைச்சி விட்றதுன்னு தான் சொல்லுவோம், வலையில் அணைச்சி விட்றதுன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க கோலா மீன். கோலா மீன் கடல்லையே பறக்கிற மீன்னா கிட்டத்தட்ட செகண்ட் கணக்கு நிமிஷ கணக்கில் கடலுக்கு மேலே அதோட இறகை வச்சு பறக்கிற மீன்னா இந்த கோலா மீன் மட்டும்தாங்க. அந்த கோலா மீனை இது வந்து கொல்லி கருவாடு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த கோலா மீன்லேருந்து தயாராகிறது தான் அந்த கொல்லி கருவாடு. கொல்லி கருவாடு நாகப்பட்டினத்தில் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இப்போ நம்ம கையில் கிட்டத்தட்ட நம்ம காமிக்கும் போது ஒரு 100 முள்ளுக்கு மேலே இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 80 முள் அணைச்சாச்சுங்க. பாக்கி இன்னும் ஒரு 20 முள் இருக்குது.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட வலை ஃபுல்லாக கோலா வலை ஃபுல்லாகவே அங்கன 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 அந்த 100 முள்ளையுமே அணைச்சி விட்டுருவோம். இந்த மாதிரி அணைச்சி விடும்போது கோலா வலையில் கோலா மீன் இருக்கிறத பார்த்துட்டு பரலா மீன் வந்து பிடிக்க வந்து வலையில் மாட்டும். அதுவும் ஒரு மெத்தடு. இன்னொன்று, இந்த இறைய வந்து ஒரு 2.5 பாகம் நீட்டில் வந்து இந்த கோலா மீனை தூக்கி போடும்போது அந்த கோலா வலைக்கு கீழே போய் அந்த இறை நிற்குங்க. அப்போ அந்த தனியாக கோலா மீன் இருக்கிறத பார்த்துட்டு நம்மளோட இறை தனியாக கிடைக்கும் போது அது வந்து மீன் வந்து அதோட மீனோட ஆவலில் வந்து பிடிக்கும் போது தூண்டிலில் மாட்டிக்கும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கே 30 கிலோ 40 கிலோலாம் மீன் பிடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு நாங்களும் அதுக்காக இந்த தூண்டில அணைச்சி விட்டோம். மீன் வருதா மீன் கிடைக்குதா அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த மாதிரி 100 முள்ளையுமே கோலா வலையில் நம்ம அணைச்சி விட்டாச்சு. கோலா வலையில் அணைச்சி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆங்கரை போட்டு, ஆங்கரை வந்து தண்ணியில் போட்டு அப்படியே லைட்டாக இழுத்துட்டு வர்ற மாதிரி. ஏன்னா இது வந்து ரொம்ப கோலா மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஆழ்கடலில் வந்துடுவோம். ஆங்கரை போட்டு போட்டை நிறுத்த முடியாதுங்க. அந்த மாதிரி ஆங்கரை வச்சதுக்கு பிறகு இங்கேயுமே கையில் ஒரு தூண்டில் அணைச்சி அதில் ஒரு கோலா மீனை போட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு மீன் கிடைச்சா நல்லது தானே, அது எக்ஸ்ட்ரா வருமானம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இங்கேயும் ஒரு கோலா மீனை இது பண்ணி கடலில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் காலையில் 6 மணிக்கு வலை இறக்க ஆரம்பித்து ஒரு 6:30 6:45க்கு வலை இறக்கி முடிஞ்சிச்சு. மறுபடியும் இந்த தூண்டில வலையில் அணைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி ஆயிடுச்சுங்க. 7:30 மணிக்கு ஆங்கர் வச்சுட்டு சாப்பிடுவோம். காலையில் மேக்ஸிமம் இந்த வெயிலுக்கு வந்து கஞ்சி வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் கஞ்சி மட்டும்தான் எடுத்துகிட்டு போவீங்களா, கஞ்சி மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்குமா, ஏன்டா பழைய கஞ்சிக்கு இவ்வளோ ஹைப் ஏற்றுறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கான காரணம் வேறு ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் உச்சி வெயிலில் படகுல ஃபைபரோட ஹீட் வந்து ரொம்ப இருக்கும். அப்போ சாப்பாடு சாப்பிட்றத விட பழைய கஞ்சி சாப்பிட்றது எங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்குங்க. அதாவது கூலிங்காக உடம்புக்கு நல்லா இருக்குமே தவிர நாங்கள் பழைய சோறு மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்லாம் இல்லை. இந்த மாதிரி சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பாடு இது எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வலையை பற்ற ஆரம்பிப்போம். இந்த மாதிரி வலையை பற்ற ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி தாங்க போட்டில் வந்து வலை பற்றிக்கிட்டே போவோம். ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு விதமாக அந்த வலையை பற்றுவாங்க கோலா வலையை. இப்போ நம்ம வந்து கோலா வலையை பற்றும் போதே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கோலா மீன் வருதுங்க. அந்த சந்தோஷத்துலேயே இதை பாருங்கள், நல்லா தெரியுதா உங்களுக்கு? கோலா மீன் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா வருது. அதனால் எந்த ஒரு அப்படியே சந்தோஷத்தோடு அவங்கவுங்க ஜாலியாக அப்படியே வலையை பற்றிக்கிட்டே போகும்போது இதில் நம்ம வந்து அந்த வலையில் தூண்டில் அணைச்சி விட்டுருப்போம்ல, அந்த தூண்டில் அணைச்ச தூண்டிலை மறுபடியும் போட்டில் எடுத்து அதை சுற்றி வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் தனியாக நிற்போம்.
அப்படி இருக்கும்போது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 80 முள்ளு கிளப்பிட்டோங்க. 80 முள்ளு கிளப்புற வரையுமே ஒரு பரலா மீன் கூட வரலங்க. ரொம்ப மனசு கஷ்டம் என்னென்னா, கோலா மீன் நினச்ச அளவுக்கு கிடச்சிருந்தாலும் பரலாவுக்காக தூண்டில் போட்டிருந்தோமே, அதில் எதுவுமே வரலையே அப்படிங்கும்போது திடீர்னு ஒரு வெளுப்பாக ஒரு நல்லா நீங்கள் நல்லா பாருங்களேன், அங்கே தெரியுதா மஞ்சள் கலரில் வெளுப்பா, அந்த மாதிரி ஒரு பரலா மீன் வந்துச்சுங்க. அந்த பரலா மீனை நீங்களே பாருங்களேன். கடல்லே அழகான மீன்னா அது பரலா மீனாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பரலா மீனை இந்த ஒரு சில மீனை ஈஸியாக தூக்கிடலாம், ஒரு சில மீனை தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தூக்கி இப்போ அதில் உள்ள முள்ளை தட்டுறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா அந்த தூண்டில் தப்பி நம்ம கையில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ரொம்ப வலியை அனுபவிக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய அனுபவிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த பரலா மீனை பார்ப்போமா? இதுதாங்க அந்த பரலா மீன். பரலா மீனை இங்கிலீஷில் மகி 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 ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரலா மீனை பிடிக்கிறதுக்கு தாங்க இப்போ நம்ம வந்து தூண்டில் இட்டோம். அப்படியே எல்லா தொழிலெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் படகுல அதிக ஆள் இருந்ததுனால எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்த தண்ணி வந்து பத்தலை. அதனால் எங்களுக்கு தொடுவாயை சேர்ந்த ஒரு படகு அவங்க வந்து எங்களுக்கு நாங்கள் தண்ணி கேட்டிருந்தோம். தண்ணி கேட்டதும் தண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி ஆனால் உங்களுக்கும் ரொம்ப நன்றி தண்ணி கொடுத்ததுக்கு. ஏன்னா தண்ணி இல்லாமல் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கரையை போகணும். இருந்தாலும் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தது 7 பேர் வந்ததுனால 8 பேர் வந்ததுனால அது வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. அந்த மாதிரி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ரன்னிங் போகணும். ரன்னிங் போகும்போது நாங்கள் பிடிச்ச மீன்லாம் வலையில் தானே இருக்கும். அந்த வலையில் இருக்கிற மீனை ஒரு ஒரு மீனையும் தனித்தனி தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்துருவோங்க. அங்கே இருக்க போட்டோட அணியத்தில் அது ஃபுல்லாக மீன் தான். அணியத்தில் ஃபுல்லாக மீன் தான். பின்னாடி ஒரு கொடு வலையில் மீன் இருக்குது, வலையில் உள்ளதெல்லாம் மீன் தாங்க. இந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த வலையில் உள்ள மீன் எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு கரையில் சேல் பண்ணுவோம். இப்போ நம்ம கடலுக்கு வந்தாச்சு, மீனை பிடிச்சாச்சு, கரைக்கு வந்து நம்ம போய்கிட்டே இருக்கோம். போகும்போது இந்த மாதிரி தான் வேலைகள்லாம் இருக்கும். இன்னும் நம்ம அடுத்த வீடியோவில் இந்த மீனை கரையில் போய் எப்படி எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறோம், சேல் பண்ணுறதுல நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது, அதில் படகோட ஓனருக்கு எவ்வளோ கிடைக்கும், நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னுங்கிறத இந்த கோலா மீன் விற்கிற வீடியோவை நம்ம வந்து போடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு மீனாக கையிலேருந்து பிரித்து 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 அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொட்டி வச்சு அப்படியே போகும்போது தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவாங்க.
4 மணி நேரமும் அவ்வளோ ஸ்பீடாக போகுங்க போட்டு. ஏன்னா மீன் பிடிச்சாச்சு, பிடிச்ச மீனை காசாக்கணும். மீன் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடல்லேருந்து எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா காசாக்கலாம் அப்படின்னுங்கிற ஒரு இதில் எல்லாருமே அப்படிதாங்க. போட்டில் 2 இன்ஜின் இருக்கும், 2 இன்ஜின் அடித்து நல்லா வேகமாக போயிட்டுருக்கும். இப்போ அதில் துணி எடுக்கிறாங்களா, அந்த துணிக்கு கீழே உள்ளது ஃபுல்லாகவே கோலா மீன் தான். பாருங்களேன், அந்த துணியை எதுக்காக போகிறோன்னா வெயிலில் மீன் காஞ்சி போயிடக்கூடாது அப்படின்னுங்கிறதுக்காக அப்படியே மீன் பேக்க பேக்க அதோட சேர்த்து கொட்டிக்கிட்டு அப்படியே மேலே துணியை போட்டு மேலே துணிக்கு மேலே தண்ணி, கடல் தண்ணியை ஊற்றி வச்சுருவோம். அப்போ வெயில் வந்து அந்த மீன் மேலே படாமல் அப்படியே மீன் அப்படியே எப்படி பிடிச்சோமோ அந்த இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி கோலா மீனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் கோலா மீன் ஐஸே வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி ஐஸே வைக்காமல் வர்ற மீன் இந்த கோலா மீனும் ஒன்றுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.